Face Mask திறக்கம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, கட்சியை பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் கைப்பற்ற உடனே பார்த்தீங்கன்னா மாநாடுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உதயகுமாரை பார்த்தீங்கன்னா மொத்தமாக துரத்தி விடுறதுக்கான வேலைகளை பார்த்தீங்கன்னா தீவிரமாக இறங்க போகிறதா சொல்கிறாங்க. ஓபிஎஸ் அணியை சேர்ந்தவங்களும் அதை தான் விரும்புகிறாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் தரப்போட்டும் கிடையாது. எல்லா கட்சியில் இருக்க ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா உதயகுமாரோட நடவடிக்கை பார்த்தீங்கன்னா பிடிக்கலன்ற மாதிரி ஒரு விஷயத்த பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக ஒரு முன்னாள் அமைச்சர் சொல்லி கூட பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ டிவியில் பார்த்துருப்போம். ஸோ சசிகலா அமைதியாக தான் இருந்தாங்க ஜெயலலிதா அவங்க மறைவுக்கு அப்புறம். சசிகலாவை தூண்டி விட்டு சசிகலா தான் பொதுச்செயலாளர் ஆகணும், முதல்வர் ஆகணும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா சமாதியில் மொதல் போய் நின்றது முன்னாள் அமைச்சர் உதயகுமார் தான். வேறு யாருமே நிற்கலை. இது பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு எல்லாருமே உதயகுமார் சொன்னால எல்லாருமே கேட்டு தலையாட்டிட்டு போய் முன்னாள் அமைச்சர்கள்லாம் பார்த்தீங்கன்னா சசிகலாவுக்கு ஆதரவு தெரிவிச்சாங்க. ஆனால் ஓபிஎஸ்ஸை தான் பொதுச்செயலாளர் கொண்டு வரணும், முதல்வராக கொண்டு வரணுன்ற ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. எல்லாருமே அதை தான் பிளான் பண்ணி வச்சுருந்தாங்க. தங்கமணி முறை கொண்டு இதை தான் பிளான் பண்ணி வச்சுருந்தாங்க. ஆனால் திசை திரும்புறது முக்கியமான காரணம் உதயகுமார். உதயகுமார் மேலே ஒரு சில கடுப்புகள் இருக்குது. இப்போ மதுரையில் எடுத்திங்கன்னா செல்லூர் ராஜுக்கு மிகப்பெரிய கடுப்பு இருக்குது. எதிர்கட்சி துணைத் தலைவர் பதவி பார்த்தீங்கன்னா சீனியர் நான் எனக்கு கொடுக்கலான்ற மாதிரி ஒரு கோபம் இருக்குது. உதயகுமார் மேலே ஏகப்பட்ட தென் மாவட்டங்களில் இருக்க அதிமுகவினர் கோவத்தில் இருக்கதா சொல்கிறாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், thanks for வாட்சிங் the video.